வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோரா, குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பண்ண மாமந்திரத்தில் கௌமாரல் தத்துவ வரிசைப்படி பாடலன் 936 விஜயமங்கல திருப்புகழ் கலக சம்பிரமம் என துவங்கும் இந்த திருப்புகழுக்கான சாராம்சம் பழனியாண்டவன் திருவடிக்கு. இந்த திருப்புகழை கேட்கிறார், முருகா, தேவருடைய திருவடிகளை எப்போதும் மறவேன், அந்த வரத்தை நீதான் அருள வேண்டும் என்று எம்பெருமானிடம் மிக இணக்கமாக வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இந்த தலம் ஈரோட்டுக்கும் திருப்பூருக்கும் மத்தியில் உள்ளது ஒரு ரயில்வே ஸ்டேஷன். ஸ்டேஷனுக்கு வடக்குல 2 மைல் தூரத்தில் விஜயமங்கலம் ஊர் இருக்கு. மறவேன் என்று உறுதி பேசுகின்ற அதற்காக அவன் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். தனன தந்தன தானான தானன தனன தந்தன தானான தானன தனன தந்தன தானான தானன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். கலக சம்பிரமத்தாலே விலோச்சன மலர் சிவந்திட பூண் ஆரம் ஆனவை கழல வண்டு என சாரீரம் வாய்விட அபிராம கணதனங்களில் கோமாளமாகிய பல நகம்பட சீரோடு பேதக கரணமும் செய்து உள் பால் ஊறு தேனிதழ் அமுது ஊரல் செலுவி மென்பனை தோளோடு தோள்பொற நிலைகுலைந்து இழைத்து ஏறாகும் ஆறுயிர் செருகு உந்தியில் போய் வீழும் மாலுடன் அனுராகம் தெரி குமண்டையிட்டு ஆறாத சேர்வையில் உருகி மங்கையர்க்கு ஆளாகி ஏவல் செய்திடினும் நின் கழல் சீர்பாதம் நானினி மறவேனே. உலக கண்டமிட்டு ஆகாச மேல்விரி ஜலதி கண்டிட சேர் ஆயம் ஆம் அவர் உடன் மடிந்திட கோபாலர் சேரியில் மகவாயும் உணர் சிறந்த சக்கராதார நாரணன் மருக மந்திர காபாலி ஆகிய உரக கங்கண பூத ஈசர் பாலக வயலூரா விலைதரும் கொலை போர்வேடர் கோ என இணையும் அம் குரப்பாவாய் வியாக்குலம் விடுவிடு என்று கை கூர்வேலை ஏவிய இளையோனை விரல் சுரும்பு நல் கிரீ தேசி பாடிய விரை செய் பங்கைய பூவோடை மேவிய விஜயமங்கல தேவாதி தேவர்கள் பெருமாளே. கலக சம்பிரமத்தாலே விலோச்சன மலர் சிவந்திட பூணாரமானவை கழல வண்டு என சாரீரம் வாய்விட அபிராம கணதனங்களில் கோமாளமாகிய பல நகம்பட சீரோடு பேதக கரணமும் செய்து உள் பால் ஊறு தேனிதழ் அமுதூரல் செலுவி மென்பனை தோளோடு தோள்வர நிலைகுலைந்து இழைத்து ஏறாகும் ஆறுயிர் செருகு உந்தியில் போய் வீடும் மாலுடன் அனுராகம் தெரி குமண்டையிட்டு ஆறாத சேர்வையில் உருகி மங்கையர்க்கு ஆளாகி ஏவல் செய்திடினும் நின்கழல் சீர்வாதம் நான் இனி மறவேனே. ஆஹா, என்ன ஒரு அற்புதமா முதல் பகுதியை வடிவமைச்சிருக்கார். என்ன வார்த்தைகள்! ஆஹா, கலவியில் சேர்க்கையில் உண்டாகும் ஊடல் கலக பரபரப்பால் கண்மலர் சிவக்க பூண்டுள்ள முத்துமாலை முதலிய மாலைகள் கழன்று வீழ புட்குரல் வண்டு முதலியவற்றின் சாரீரம் ஒலிகளை வெளிப்படுத்த அழகிய பருத்த கொங்குகளை கொண்டு கண்டு கோமாளமாகி பெருங்களிப்போடு குதித்து மகிழ்பவனாய் பல நகக்குறிகள் உண்டாக சிறந்த வெவ்வேறு வகையான கலவி புணர்ச்சிகளை செய்து உள்ளத்தில் பால் போலவும் தேன் போலவும் இனிக்கும் வாயுதழ் அமுதன்ன ஊரலை செலுத்தி மெல்லிய வேய் மூங்கில் அணைய தோளோடு தோள் இணைந்துபட நிலைமை தளர்ந்து இளைத்து ஏறாகும் ஆறுயிர் அழகாயிருக்கும் நல்ல அரிய உயிர் இளைத்து சோர்வடைந்து பொருந்திய உந்தியில் வயிற்றின் மீது போய் விழுகின்ற காமப்பற்று வெளிக்காட்டும் குமண்டையிட்டு களிப்பு கூத்தாடி தணிவு பெறாத அடங்காத கூட்டுறவில் உள்ள முருகி மாதர்களுக்கு அடிமைப்பட்டு அவர்களிட்ட வேலைகளை செய்த போதிலும் உன்னுடைய வீர கழலணிந்த சிறப்புற்ற திருவடிகளை நான் இனி மறக்க மாட்டேன் அப்படின்னு முதல் பகுதி சொல்றார். இரண்டாவது பகுதியில உலக கண்டமிட்டு ஆகாச மேல்விரி ஜலதி கண்டிட்ட சேர் ஆயம் ஆம் அவர் உடன் மடிந்திட கோபாலர் சேரியில் மகவாயும் உணர் சிறந்த சக்கராதார நாரணன் மருக மந்திர காபாலி ஆகிய உரக கங்கண பூதகீசர் பாலக வயலூரா. உலக்கை கண்டமிட்டு துண்டு துண்டாக பொடி பொடியாக ராவி தூளாக்கி ஆகாய மேலே விரிந்துள்ள நடுக்கடலில் அந்த பொடிகளை சேரும்படி செய்து கூட்டமான ஆயர் அனைவரும் ஒரு சேர அல்லது தம்மோடு மடிய இறந்துபட கோபாலர் சேரியில் இடையர் சேரியில் குழந்தையாய் வளர்ந்தும் விளையாடிய ஞானம் சிறந்த சக்கராயுத கையனான அல்லது சக்கரத்தை ஏந்தியவரும் ஆதாரம் காப்பவருமான நாராயணமூர்த்தியின் மருகனை ஐந்தெழுத்து மந்திரத்தின் பஞ்சாட்சரத்தின் மூலப்பொருளானவரும் பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தியவரும் பாம்பை கையில் கங்கணமாக வளையலாக கொண்டவரும் பூதகணங்களை கொண்ட தலைவருமான ஈசனுடைய பிள்ளையே வயலூரில் அமர்ந்து அருள்வாளிக்கும் பெருமாளே. விலைதரும் கொலைவேடர் கொலை போர்வேடர் கோ என இணையும் அங்குர பாவாய் வியாகுலம் விடுவிடு என்று கைக்கூர்வேலை ஏவிய இளையோனே விரல் சுரும்பு நல் கிரி தேசி பாடிய விரைசை பங்கைய பூவோடை மேவிய விஜயமங்கல தேவாதி தேவர்கள் பெருமாளே. விலை தரும் கொலை, கொலை தரும் வில்லை, கொலை செய்யும் வில்லை கொண்டு போர் செய்யும் வேடர்கள் கோவென கோ என்று பேரொழியிட்டு கூவி நெருங்க அதை கண்டு வருந்திய வள்ளியை நோக்கி வருந்துகின்ற அழகிய குரப்பாவையே நீ வருத்தத்தை கவலையை விட்டுவிடு விட்டுவிடு என்று கூறி கையில் இருந்த கூரிய வேலாயத்தை செலுத்திய இளையோனே வீரம் வாய்ந்த வண்டுகள் நல்ல முயற்சியோடு தேசிய ராகத்தை பாடிடும் நறுமணம் கொண்ட தாமரை பூக்களை கொண்ட நீர்நிலைகள் உள்ள விஜயமங்கலம் எனும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்வாளிக்கும் பெருமாளே தேவாதி தேவர்களுக்கு பெருமாளே சீர்வாதம் நானே மறவேனே அப்படிங்கிற பாடல். ஆகா, இது வண்டன சாரீரம் வாய்விட, இது வந்து புட்குரல். அடுத்தது இந்த பாடல் ஒரு அற்புதமான வார்த்தை செலுவிங்கிறார். செலுவினா செலுத்தி. அடுத்தது உலக கண்டமிட்டு ஆகாச மேல்விரி ஜலதி கண்டிட, இது வந்து உலக்கையை ராவினதும் ஆயரெல்லாம் மடிந்ததும். இந்த வரலாற்றை ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். உலக உலகை உலக்கை, ஆயம்னா கூட்டம், அதான் கண்டிட சேர் ஆய, ஆயம்னா கூட்டம். அடுத்தது கோபாலர் சேரியில் மகவாயும். வடமதுரையில் கம்சனுடைய சிறை கூட்டத்தில் பிறந்த கண்ணபிரான் கம்சனுக்கு தப்பி ஆயர்பாடியில் நந்தகோபருடைய திருமாளிகையில் வளர்ந்தார். அந்த ஒரு முக்கியமான நிகழ்வை குருநாதர் இங்கே நமக்கு உணர்த்துறார். விலை தரும் கொலை போர் வேடர், வேடர் மீது வில்விட்ட வரலாறு ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். அடுத்தது விரல் சுரும்பு நல் கிரி தேசி, வண்டுகள் தேசி ராகம் பாடுவது ஏற்கனவே திருப்பூரில் படிச்சதுதான். அதையும் இந்த பாடல் நமக்கு குருநாதர் மிக அற்புதமான வார்த்தை கட்டுகளால் வார்த்தை கோப்புகளால் நமக்கு அந்த வரலாற்றையும் இந்த திருப்பூரை கொண்டு வர.
இப்படி இந்த விஜயமங்கல திருப்புகழ்ல பல அற்புதங்களை கொட்டி வச்சு நின் கழல் சீர்பாதம் நானினி மறவேனேங்கிறார். கலக சம்பிரமத்தாலே விலோச்சன மலர் சிறந்தது. கலகம்னா சேர்க்கை, சம்பிரமம்னா சம்பிரம், மகிழ்ச்சி, பரபரப்பு, மனக்களிப்பு. விலோச்சன மலர்னா தாமரை மலர், தாமரை மலர் போன்ற கண்களை குறிக்கிறது. பூணாரமானவை கடல், ஆரம்னா முத்து, வண்டு என சாரீரம் வாய்விட, சாரீரம்னா இனிய குரல், வண்டு ஒலிப்பது போன்ற குரல், சரீரத்திலிருந்து பிறப்பதால் சாரீரம். அபிராம கணதனங்களில் கோமாளமாகி, அபிராமனா அழகு, கணதனம்னா பருத்த முறைகள், கோமாளம்னா குதித்து விளையாடு. உள்பாறு தேன், உள்பால் ஊறு தேனிதில் அமுதூறல் செலுவி, பாலோடு தேன் கலந்தற்று பனிமொழி வால் எயிறு ஊறிய நீர்ங்கிறார் வள்ளுவர். காதலர் தமிழ் முத்தம் பரிமாறிக்கொள்வது அவருடைய அன்பை வெளிப்படுத்தும் முறை. முத்தம் காதலருக்குள் மேலும் இணக்கத்தை ஏற்படுத்தும் தன்மை உடையது. அது அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்து புத்துணர்ச்சி ஊட்டவல்லதாகும். தலைவன் பணிவாக பேசுகின்ற தன் காதலியை முத்தம் என்றான். பால் சுவை இருந்தது, தேன் இனிமை இருந்தது. பருகக்கூடிய பாலின் சுவையானது பருகக்கூடாத தேனின் இனிமையால் மிகும் மேலும் இனிமை பெற்று அருந்த அருந்த தெவிட்டாத இன்பத்தை தரும். முத்தத்தில் உண்டான வாய் அமுதம் தொடர்ந்து அருந்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆவலை தரும். அதை சொல்றார். செருகு முந்தியில் போய் வீழும் மாலுடன். செருகு முந்தினா விழுந்தோர்கள், எழ முடியாத குழி போன்ற உந்தி. முளைகள் மலைனா உந்தி சுழியானது மடு, மந்தி உந்தி என்கின்ற மடு விழுவேனேம்பர் அடியிலார் திருப்பரம் திருப்பூர்ல. ஆழமாகிய பெரிய மடுவில் விழுந்தவங்க புனையின் துணை இல்லாமல் எங்கனம் கரையேற முடியாதோ அப்படி மாதர் உந்தி என்கின்ற பெரிய மடுவில் விழுந்தவர்கள் வடிவேல் பரமுடைய தண்டேனி வெண்டயம் கிண்கிணி சதங்கைகள் கொஞ்சம் திருவடி தாமரை புனையாக பற்றினால் அன்றி அந்த மடுவினின்றும் உயிர்ந்து முக்தி என்கிற கரை சேர்ந்து முடியலா இன்பத்தை நுகர முடியாது. கடத்தில் குரத்தி பிரான் அருளால் கலங்காத சித்த திடத்தில் புனையனை யான் கடந்தேன் சித்திரமாதர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பனையில் உந்தி தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரம்னு அடியார் கந்தர் அலங்கார சொல்றார். அனுராகம் தெரி குமண்டைட்டு, அனுராகம்னா காமப்பற்று, குமண்டைனா மகிழ்ச்சியால் கூத்தாடுறது. ஆறாத சேர்க்கையில் சேர்வையில் உருகி, ஆறாதனா உள்ளம் நிறைவு பெறாத, மங்கையருக்கு ஆளாகி ஏவல் செய்திட்டும் நின்கழல் சீர்வாதம் நானே மறவேன். இன்பக்கடல்ல மூழ்கி அந்த மகிழ்ச்சியிலே அழிந்து விட்டாலும் இறைவனை மறக்கக்கூடாது. அப்போது ஆண்டவனுடைய சிந்தனை இருக்கணும். கண்டு உண்ட சொல்லியர் மெல்லியர் காம கலவி கள்ளை ஒன்றுண்ட அயரினும் வேல்மறவேன் முதுகூடி திரள் டுண்டுன் டுடுடு டூடு டுடுடு டுண்டுண்டு டிண்டிண்டு என கொட்டி ஆட வெஞ்சூர் கொன்ற ராவுத்தன்பர் என்றால் காட்டில். காடே திரிந்தென்ன காற்றே புசித்தென்ன கந்தை சுற்றி ஓடே எடுத்தென்ன உள்ளன்பு இல்லாத ஓங்கு விண்ணோர் நாடே இடைமருது ஈசற்கு மெய்யன்பர் நாரியர்பால் வீடே இருப்பினும் மெய்ஞான வீட்டென்பும் மெய்வரேங்கிறார் பட்டினத்தடிகள். துயின்றாலும் அயின்றாலும் நடந்தாலும் கிடந்தாலும் எழுந்தாலும் விழுந்தாலும் மகிழ்ந்தாலும் கமன்றாலும் எப்போதும் இறைவனை மறக்கக்கூடாது. எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியனுடன் விடும்போதும் வேலும் மயிலும் சேவலும் என்பேன், வேலும் மயிலும் என்பேன் செந்தில் வேலவனே. இறைவனை பற்றி பேசுவதற்கு நினைப்பதற்கும் இறைவன் திருவுருளே வேண்டியிருப்பதால் இறைவனே வென்றார். தாழ் சதங்கை கொலுசும் குல சிலம்பு மணி ஆடல் கொண்ட மடமங்கையருடன் கலவிதாகம் உண்டு உலகிலும் கடலூரும் கடல் மறந்திடேனே திருநாய் திருப்பழு.
வரி பறந்து இரண்டு நயனமும் சிவந்து வதனமண்டலங்கள் குருவேர்வாய் மணி சிலம்பு அலம்ப அழகமும் குலைந்து வசமடிந்து இழிந்து மயல்கூற இருதனம் குலுங்க இடைதுவண்டு அணுங்க இனிய தொண்டை உண்டு மடவார்தோள் இதம் உடன் புணர்ந்து மதிமயங்கினும் பொன் இலகு நின்பதங்கள் மறவேனேனார் அடியில் அன்னூர் திருப்புகழ். முருகு கமழ் மலர் அமளி மீதில் புகுந்து முகவனஜ மலர் குவிய மோகமுற்றழிந்து மொழி பதற வசமடிய ஆசையில் கவிழ்ந்து விடு போதும் முழுது உணர அடை உடைய முழு மாதவத்து உயர்ந்த பழுதில் மறைவயிலுவ என ஆதரித்து நின்ற முனிவர் சுரர் தொழுது உருகு பாத பத்மம் என்று மறவேனேனார் அடியார் இன்னொரு திருப்புகழ். அடுத்தது உலக கண்டமிட்டு ஆகாச மேல்விரி ஜலதி கண்டிட சேராயம் ஆம் அவர் உடன் மடிந்த கோபாலர் சேரியில் மகவாயும் உணர் சிறந்த சக்கராதார நரன் மருக. இரும்புலக்கும் யாதவ குலம் இதற்குமே படிச்சது வரலாறு தான். கொலைதரும் இல்லை போர்வேடர் கோகோ போர்வேடர் கோ என இணையும் அங்குர பாவா வியாகுலம் விடுவிடு என்று கை கூர் வேலை ஏவி எளியோன். இணைதல்னா வந்து வள்ளிபிராட்டியை எம்பெருமான் களவு கொண்டு சென்ற வரலாறு. இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். கந்தவேள் எம்பராட்டி வள்ளியை களவு கொண்டு சென்றார். விடியல் காலம் நம்பியின் மனைவி எழுந்து தன் மகனை காணாது வருந்தி எங்கும் தேடி காணாளாய் வாங்கி வினவ அவள் நான் அறியேன்னா நிகழ்ந்ததை கேட்ட நம்பி வெகுண்டு போர்க்கோலம் பூண்டு தன்னுடைய பரிசனங்களோடு தேடி திரிந்தார். வேடர்கள் தேடி அறிந்த வள்ளிநாயகி எம்பெருமானே பல ஆயுதங்களையும் கொண்டு வேடர்கள் வர்றாங்க, இனி என்ன செய்வது, என்னுடைய உள்ளம் கவலைப்படுதுன்னா. முருகவேள் பெண்ணரசே வருந்தாதே, சூராதே உணர்வை மாய்த்த வேல்படை நம்மகிட்ட இருக்கு, வேடர்கள் போர் தான் அவர்களை கனப்பொழுது மாய்ப்போம்னார். நம்பி வேடரோடு வந்து பானமழை பொழிந்தார். வள்ளிநாயகர் அதை கண்டு அஞ்சி பெருமானை இவரை மாய்த்தருள்வீர்னு வேண்டினார். பெருமான் திருவுளம் கொள்ள சேவல் கொடி வந்து குவியது. வேடர்களும் மாய்ந்தார்கள். தந்தையும் உடன் பிறந்தாரும் ஆண்டதை கண்ட வள்ளிநாயகர் வருந்தினார். ஐயன் அம்மையின் அன்பை காணும் பொருட்டு சோலையை விட்டு நீங்க அம்மையாரும் ஐயனை தொடர்ந்து போனார். கந்தபுராண சேவலின் ஒளியால் வேடர்கள் மாய்ந்தாலும் சொல்லுது. அருணகிரி பெருமான் வேலை விட்டு மாய்த்தாருங்கிறார். இப்படி பல பாடல்கள் சொல்றாரு. இந்த முரண் இருக்கு. வேல் கொடு கடுகிய முடுகிய செருக்கு வேட்டுவர் திரையிட முறையிட மயிலேறுங்கிறார் வெருட்டி என்ற திருப்புகழ. சோலை பரன் மீது நிழலாக திணைகாவல் புரி தோகை குரமாதின் உறவாடி சோரன் என நாடி வருவார்கள் வனவேடர் விட ஜோதி கதிர் வேல் உருவு மயில் வீராங்கிறார் நீலமுயிலான திருப்புகழ். கொடிய விட்டுவர் கோகோ கோகோ என மடிய நீட்டிய கூர் வேலாயுதங்கிறார் பொருளின் மேல் திருப்புகழ். விரல் சுரும்பு நல்கிரி தேசி பாடிய விரைசை பங்கைய பூவோடை மேவியது. சுரும்புனா வண்டு. ஓடைகள் உள்ள தாமரை மலர்களில் உள்ள தேனை அருந்த வருகின்ற வண்டுகளின் ரிங்காரம் வந்து தேசி ராகம் போன்று இருந்ததாம். நாகமலர்மிசை சாதாரி தேசி நாமகிரியை முதல் கோலால நாத கீத மதுகரம் அடர் சோலைன்னு திருப்புகழ் சொல்றார் அடியார். வண்டுகள் பாடிய பல ராகங்கள்ல தேசின்னு ஒரு ராகமும் ஒண்ணு.
விஜயமங்கல தேவாதி தேவர்கள் பெருமாளேங்கிறார். ஈரோட்டுக்கும் திருப்பூருக்கும் மத்தியில் உள்ள ரயில் நிலையத்திற்கு வடக்கில் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க தலம் தான் விஜயமங்கலம். அந்த தலத்து பெருமான் தான் வேண்டுகிறார். என்ன முருகா, தேவருடைய திருவடிகளை அடியேன் எப்பொழுதும் மறவேன் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடி விஜயமங்கலம் அம்மன் பெருமான் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணை பெருமான் திருடரே சமம் சமம் முருகாஜனம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர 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 முருகாஜனம். பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பணம்.